வணக்கம். GFR-2017 வந்து நம்ம ரூல் நம்பர் 32 வரைக்கும் பார்த்தோம். இப்போ டிஃபால்கேஷன், அதை கையாடல், அதனால் கவர்மெண்ட்டுக்கு நட்டம் ஏற்படுறது, இல்லைன்னா வேறு காரணங்களால் நஷ்டம் ஏற்படுறது, அதை பற்றி என்ன எந்த ஒரு நஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை ஷார்ட்டேஜ் குறைய வந்துருக்கு, ஏதோ அளவில் குறையுது அப்படி, அதாவது அரசு பணத்தில் அல்லது அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானத்துலேயோ அல்ல வர வேண்டியதுலேயோ, ஸ்டாம்ப்ஸு, ஓபிஎம்ங்கிறது வந்து கெமிக்கலுக்கு பயன்படுத்துறது, இது வந்து ட்ரக்கில் வர்றது. அது ஸ்டோர்ஸ், எல்லா ஆஃபீஸ்லேயும் ஸ்டோர் இருக்கும். ஸ்டோர்ஸில் எதுவும் ஷார்ட்டேஜ் எதுவும் வந்திருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படின்னா, அண்டு எனி அதர் ப்ராப்பர்ட்டி, இது வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்து காணாமல் போச்சு, இல்லை குறைபாடு இருக்குது, குறைஞ்சி போச்சு அப்படின்னு எதாவது ஏற்பட்டால் உடனே அதை கண்டுபிடிச்ச, இந்த மாதிரி குறைஞ்சிருக்கு இல்லை காணாமல் போயிருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே அந்த controlling officer next higher authority, immediate higher அத்தாரிட்டிக்கு உடனடியாக தகவல் கொடுக்கணும், என்ன நடந்தது, என்ன பண்ணியிருக்கணும். அதோட ஸ்டாச்சுட்டரி ஆடிட், அதாவது சிஏஜி ஆடிட் டீம்லேருந்து வருவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு காப்பி, அப்புறம் பிரின்சிபல் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ், அதாவது மினிஸ்ட்ரியில் உள்ள அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ் ஹெட்டு, அவங்களுக்கும் ஒரு காப்பி உடனடியாக அனுப்பணும். இதில் சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ நான் சொல்ல போகிறது, அதுகள் அனுப்ப வேண்டியதில்லை. எந்த மாதிரினா, லாஸ் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் அல்லது ஜிஎஸ்டியில் வச்சு எடுத்துக்கோங்க, அசஸ்மெண்ட்டில் ராங் அசஸ்மெண்ட்னால லாஸ் ஏற்பட்டிருக்கு. அதை இப்போ கண்டுபிடிச்சது வந்து மினிமம் வேல்யூ 50 லேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போது அது வேல்யூ வந்து 4 வருஷம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஹையர் வேல்யூக்கெல்லாம் வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஃபைலை ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி அந்த பீரியட் ஃபைலை கேஸை ரீஓப்பன் பண்ணுறதுக்கு வழி இல்லாத அளவுக்கு லேட்டாக கண்டுபிடிச்சாங்க, இந்த மாதிரி அசஸ்மெண்ட்டில் தப்பாக இருக்குது அப்படின்னா அதை உடனே ரிப்போர்ட் பண்ணிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுருக்கணும், ஆடிட் பார்ப்பாங்க, பட் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரூல் படி உடனடியாக மேலதிகாரிக்கு அனுப்பணுங்கிறதுக்கெல்லாம் அது இல்லை. ஒன்று. இன்னொன்று, அசஸ்மெண்ட் வந்து நீங்கள் ரூலை இன்டர்பிரேட் பண்ணது, அந்த ரூல் எப்படின்னு சொல்லி அர்த்தம் பண்ணிக்கிட்டதில் தப்பாகி போச்சு. எப்படி லோயர் அத்தாரிட்டி, கீழ்நிலை அத்தாரிட்டி இது இப்படிங்கிறாரு, ஆனால் ஹையர் அத்தாரிட்டி அப்படி கிடையாதுன்னு சொல்லி அது ஓவர் ரூல் பண்ணி விட்றாரு, கிடையாது, இது தப்பாக புரிஞ்சுக்கணும். ஆனால் லேட்டரான்னு தெரியுது இவங்க இன்டர்பிரிட்டேஷனும் தப்பாகி போச்சு, இன்க்ளூடிங் ஹையர் அத்தாரிட்டி சொன்னதும் தப்பாகி போச்சுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. பட் அதை கண்டுபிடிச்சதும் அந்த பீரியட் ஆஃப் லிமிட்டேஷன், சின்ன கேசஸ்லாம் வந்து 4 வருஷம் இருக்குது, பெரிய கேசஸ்க்கு கூடுதலான டைம். அதுக்கப்புறம் லேட்டாக தான் கண்டுபிடிக்கிறாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த மாதிரி கேஸை ஃபைலை தனியாக வச்சுருக்கணும், ஆடிட்டெல்லாம் பார்ப்பாங்க, அது சொல்லணும். ஆனால் ஹையர் அத்தாரிட்டி உடனே இன்ஃபார்ம் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் இதுக்கு தேவையில்லை. அதே மாதிரி ரீஃபண்டு டைம்பாடு இருந்தும் டைம்பாடு ஆகி போச்சு, அதனால் ரீஃபண்ட் கொடுத்துருக்கோம், அதையும் சொல்ல வேண்டியதில்லை. ப்ராப்பராக செக் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, இது பண்ண வேண்டாம். அந்த ஃபைலாம் ஆடிட் மட்டும் வெரிஃபை பண்ண போதும், உடனே அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன லாஸ், பெட்டி லாஸ் எப்படி 10,000 ரூபா வரைக்கும். 10,000 ரூபா வரைக்கும் இப்போ சின்ன லாஸ்ன்னு இப்போ பண்ணியிருக்காங்க. இது இந்த ரூல் வர்றதுக்கு முன்னாடி 2,000 ரூபாய்க்கு கீழே மேலே இருந்ததுன்னா உடனடியாக ஹெட் ஆஃப் the department எல்லாருக்கும் அனுப்பணும்னு இருந்தது. இப்போ அதை அதிகமாக்கி 10,000 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சின்ன சின்ன இதுகளை வந்து அந்த கண்ட்ரோலிங் ஆஃபீஸில் இது என்னென்னு பார்த்துட்டு, பட் அதுக்குரிய ஃபைலை வச்சுருக்கணும். They can close the file. மேலெல்லாம் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது இதுக்கு அர்த்தம். சரி, பட் சீரியஸ் இர்ரெகுலாரிட்டின்னு பார்க்குறீங்க, மிகப்பெரிய ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த மாதிரி கேஸெல்லாம் வந்து ஃபைனான்ஷியல் அட்வைசர், மினிஸ்ட்ரியினுடைய ஃபைனான்ஷியல் அட்வைசருக்கு அனுப்பணும். சீஃப் அக்கௌண்டிங் ஆஃபீஸர் அப்படின்னா செக்ரட்டரி, ரூலில் வந்து 6 மட்டும், பட் 2 பேருக்குமே அனுப்பணும். சீஃப் அக்கௌண்டிங் சொன்னால் செக்ரட்டரி ஆஃப் the department, அவருக்கு அனுப்பணும். எப்படி அனுப்பணும்? சேனல் மூலம் அனுப்பணும். இவருடைய ஹையர் அத்தாரிட்டிக்கு அனுப்புவார், ஹெச்ஓடி ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் அனுப்புவாங்க, ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி அதை எழுதி அது போக controller general of accounts ministry of ஃபைனான்ஸுக்கும் அனுப்பணும். நீங்கள் வந்து இது ஒரு பெரிய இர்ரெகுலாரிட்டி, தவறு, பெரிய லெவலில் தவறு நடந்திருக்குன்னு தோணுதுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி அனுப்பணும். இது ரூல் நம்பர் 33ல் 2, சப் ரூல் 2. சரி, இந்த மாதிரி சீரியஸ் இர்ரெகுலாரிட்டிஸு இல்லை 10,000க்கு மேலே உள்ள வேல்யூ உள்ளது, அந்த மாதிரி கேசஸ்ஸு காணாமல் போச்சு, இல்லை ஷார்ட்டேஜு அந்த மாதிரி இருக்குதுன்னா உங்களுக்கு உடனடியாக இந்த மாதிரி நடந்திருக்க ஒரு கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஏற்பட்டிருக்குன்னு சந்தேகம் வந்தவுடனே, சஸ்பிஷன் வந்தவுடனே ஒரு ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணி நெக்ஸ்ட் ஹையர் அத்தாரிட்டிஸ்க்கு உடனே அனுப்பி ஆகணும், லேட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஃபைனல் ரிப்போர்ட் எப்போ அனுப்பினா எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு, இன்வெஸ்டிகேஷன் இன்க்ளூடிங் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், அதை பற்றி அடுத்த இதில் சொல்ல போகிறோம். எல்லாம் முடிச்சுட்டு அதனுடைய ஃபைனல் அவுட்கம், இதை என்ன ரெக்கவர் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து போட்டு அதை ஹையர் அத்தாரிட்டிஸ்க்கு அனுப்பணும். அந்த ரிப்போர்ட்டு வந்து டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கும் போகும், செக்ரட்டரிக்கும் போகும். அவங்க லெவலில் அதை டிஸ்போஸ் பண்ண முடியாத அளவுக்கு அதிக வேல்யூ அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்க்கு அனுப்பணும். கடைசியில் அதை ரெக்கவர் பண்ண முடியாது, ரைட் ஆஃப் தான் பண்ணணும்னு முடிவு பண்ணுறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸு. பட் சர்டன் வேல்யூக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பவர் கொடுக்குறது. அதுக்கு டெலிகேஷன் நம்ம பார்க்கல பார்ப்போம்.
அதுக்கு மேலே போனதுன்னா அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் போகணும். பட் இந்த மாதிரி ரைட்டாக பண்ணாலும் சும்மாலாம் பண்ண மாட்டாங்க. விஜிலன்ஸ் ஆங்கிள்லாம் இருக்கான்னு பார்த்தா அது பெரிய ப்ராசஸ். அது பற்றி டீட்டெயிலாக இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். இப்போ என்னென்னா, இந்த மாதிரி லாஸ் ஆச்சுன்னா ரிப்போர்ட் பண்ணணும். இதுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் வந்து லாஸ் ஆச்சுன்னா இமீடியட்டாக என்ன செய்யணுங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோவில் பேசுவோம். அதாவது ஒரு செலவழிக்கிறதுக்காக நீங்கள் இப்போல்லாம் சம்பளம் நம்ம வந்து ஆன்லைனில் போடுறோம். முன்னாடி கேஷாக போட்டுக்கணும். கேஷாக போடல, கேஷை எடுத்துகிட்டு வர்றாங்க, திருடு போயிடுச்சு, கொள்ளையடிச்சிட்டாங்க, இல்லை கொண்டு வந்து எல்லாம் திருடு போயிடுச்சு, எதாகிடுச்சு, சம்பளத்தை நிறுத்த முடியாது இல்லையா? அதை என்ன செய்ய, அது இப்போ சம்பளத்துக்கு அது இது ரெலவெண்ட் இல்லை. பட் எங்கேயாவது கண்டிஜென்ட் பேமெண்ட் மாதிரி கொடுக்குறதுக்கு ஒரு ஃபீல்டில் போய் இருக்கிறீங்க, அங்கே பக்கத்தில் பேங்க் எதுவும் இல்லை, கையில் நேரம் கொண்டு கொடுக்க வேண்டியிருக்கு, பணம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஷார்ட்டேஜ் வந்துருச்சு, இல்லை கையாடல் ஆகி போச்சு, இல்லை இது லூட்டிங் ராபரி ஏதோ ஆகிப்போச்சு. ஸோ போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கணும். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன செய்யணும் உடனடியாக அந்த பேமெண்ட் என்ன செய்வீங்கிறத பற்றி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.